அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து குடும்பத்திலையும் நல்ல அமைதி மகிழ்ச்சி இருக்கும். பெரிய பெரிய கவலை எல்லாம் தீரக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. மத சம்பந்தமான நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து அரசியல் அது மாதிரி சமூக சேவை இது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல மரியாதை கிடைக்கும். குடும்பத்தோடு நீங்கள் இருக்கிறதுக்கான நேரம் செலவிட்டிங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் நல்லா கிடைக்கும். பொதுவாக வேலை தொழிலில் வந்து உற்சாகமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் கடுமையான ஒர்க் பண்ணால் என்ன பலன் கிடைக்குங்கிறது இந்த வாரம் உங்களுக்கு தெரியும். வியாபாரம் நல்லா விரிவடையும். லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை பார்க்குறவங்க பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அரசில் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உடம்பு வந்து சாதாரணமாக தான் இருக்கும். ஆனாலும் வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது. மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அந்த வாரத்தில் தெரியும். பொதுவாக வந்து கல்யாணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக நடக்கிறதுக்கு இந்த வாரம் அனுகூலமாக இருக்குது. நீங்கள் அதுக்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஊதா கலரில் ட்ரெஸ் போடுறது, சாமிக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வணங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாக சனிக்கிழமை அன்றைக்கி சனி பகவானை வணங்குறது உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். நன்றி.